அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தெய்வீக ஆற்றல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாளை மறுநாள் வர இருக்கும் ஆனி மாத அமாவாசை அன்று இந்த பொருட்களை எல்லாம் தானம் கொடுத்தால் முன்னோர்களுடைய ஆன்மா மகிழ்ச்சி அடைந்து நமக்கு அவர்களுடைய ஆசி முழுமையாக கிடைக்கும். அதை பற்றி இந்த வீடியோ முழுமையும் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று இந்த அமாவாசை வருகிறது. இந்த ஆண்டு 12 மாதங்களில் மூன்றாவது மாதமாக வரக்கூடிய ஆனி அமாவாசை ஆசாடா மாத அமாவாசை ஜூலை மாதம் 5ஆம் தேதி ஆனி 21 அன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் சனிக்கிழமை அதிகாலை 5 மணி வரை அமாவாசை தினம் உள்ளது. இந்த அமாவாசை தினத்தில் நாம் சில குறிப்பிட்ட பொருட்களை எல்லாம் தானம் கொடுப்பதனால் முன்னோர்களுடைய ஆன்மா முழுமையாக சாந்தி அடையும் என்று சொல்லப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் தேவர்களுக்கான பகல் காலம் தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் முடிவடையும். தேவர்களுக்கான பகல் காலம் இந்த ஆனி மாதத்துடன் முடிவடைகிறது. அடுத்து 6 மாதம் இரவு காலமாக தான் தொடங்க இருக்கும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரும் கடைசி அமாவாசை பகல் காலத்தில் வரக்கூடிய தேவர்களுக்கான கடைசி மாத அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய ஆடி அமாவாசை திதி கொடுக்கறது எல்லாமே பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கானதாக சொல்லப்படுது. அந்த 6 மாத கால இரவு பொழுதுல தேவர்கள் முன்னோர்கள் அனைவரும் நமக்கு இரவு நேரத்தில் காத்தருள்வார்கள் என்றும் சொல்லப்படுது. இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஆனி அமாவாசை மிகவும் பல சிறப்புகளை கொண்ட அமாவாசை. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு நாம் tharpanam கொடுப்போம், திதி கொடுப்போம், பிண்டங்கள் வைத்து படையல் செய்து அவர்களை மனமாற வேண்டிக் கொள்வோம். அவர்களுடைய ஆசி முழுமையாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசை விரதம் இருந்த பிறகு நீங்கள் உணவு தானம் கொடுங்க, உடை தானம் கொடுங்க. இதையெல்லாமே முன்னோர்களுக்காக விதிக்கப்பட்ட நாள் என்று சொல்லப்படுது. அமாவாசை அன்று அரிசி தானம் கொடுக்கலாம், கோதுமை தானம் கொடுக்கலாம். இந்த பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலம் உங்கள் முன்னோர்களுடைய அருளாசியுடன் சூரிய கடவுளின் ஆசீர்வாதமும் பெறுவீர்கள். கோபம் கொண்ட முன்னோர்களை சாந்தப்படுத்துவதற்கு அமாவாசை அன்று உங்கள் வீட்டில் பூஜை முடிந்த பிறகு நீங்கள் நிலம் நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா நிலம் தானம் கொடுக்கலாம். இந்த நிலம் தானம் கொடுக்கறதுங்கிறது சாஸ்திரத்தில் ஒரு பெரிய கொடையாக சொல்லப்படுது. நிலத்தை தானம் கொடுப்பதனால முன்னோர்களால் ஏற்பட்டுள்ள பாவங்கள் அனைத்துமே முழுமையாக நீக்கப்படும் என்று சொல்லப்படுது. நிலத்தை தானம் கொடுப்பதன் மூலம் ஒருவருடைய வாழ்நாளில் ஏற்பட்டுள்ள பாவங்கள் எவ்வளோதான் இருந்தாலும் சரிங்க, அந்த பாவங்கள் முழுமையாக விடுபடும். ஆசாட அமாவாசை அன்று நீங்கள் இந்த பொருளை தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கொடுங்க. வசதி படைத்தவங்க, நிலம் நிறைய இருக்கிறவங்க அவங்க இதை கட்டாயம் செஞ்சிங்கன்னா நல்ல பலன் இருக்குங்க. அடுத்தது ஒரு நெல்லிக்காய் யாருக்காவது அன்று தானம் கொடுங்க. பால் கொடுக்கலாம், நெய், தயிர் இந்த பொருட்களை எல்லாம், பால் சம்பந்தமான பொருட்களை இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று நீங்கள் தானம் கொடுக்கலாம். இந்த பொருட்களை எல்லாம் தானம் கொடுப்பதனால முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தாலே நமக்கு அனைத்து செல்வங்களும் தானாகவே தேடி வரும். முன்னோர்களுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே நமக்கு வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கணும். அன்று வெள்ளிக்கிழமை என்பதனால் குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஆசாட அமாவாசை தினத்தில் உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் தானம் கொடுங்க. தேவர்களுடைய ஆசீர்வாதமும் அன்னைக்கு முழுமையாக நமக்கு கிடைக்கும். இந்த பொருட்களை எல்லாம் தானம் கொடுத்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.